ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா சேப்பங்கிழங்கு வறுவல் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு கால் கிலோ சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், உப்பு எடுத்திருக்கேன். இப்போ சேப்பங்கிழங்கை நல்லா வேக வச்சு நம்ம தோலை உரித்து எடுத்துப்போம். இப்போ பாருங்கள், நம்ம சேப்பங்கிழங்கை வந்து ஒரு கடாயில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் தண்ணி ஊற்றி. இப்போ பாருங்கள், நம்ம வந்து சேப்பங்கிழங்கை நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சேப்பங்கிழங்கை வேக வச்சு தோலை உரித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வேக வச்சு எடுத்த சேப்பங்கிழங்கை நான் வந்து நல்லா நீட்டு நீட்டமாக அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி. இது கூட பார்த்திங்கனாக்கா உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நான் நல்லா கலரி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம சேப்பங்கிழங்கு கூட மசாலா போட்டு நல்லா பிணைஞ்சி வச்சுட்டோம். இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறமா எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணலாம். இப்போ பாருங்கள், சேப்பங்கிழங்கு நம்ம வந்து ஊற வச்சு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃப்ரை பேன் ஒன்று வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து சேப்பங்கிழங்கை அதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம சேப்பங்கிழங்கை போட்டிருக்கோம். இப்போ ஒரு சைடு ஃப்ரை ஆன உடனே எடுத்து அடுத்த பக்கம் பெரட்டி போட்டு ஃப்ரை பண்ணுவோம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிடுச்சு, அடுத்த பக்கம் நம்ம பெரட்டி போட்டிருக்கோம். இப்போ அப்படியே ஒரு ரெண்டு வாட்டி பெரட்டி பெரட்டி போட்டு ஃப்ரை பண்ணிப்போம் நல்லா. இப்போ திரும்ப பாருங்கள், அடுத்த பக்கம் பெரட்டி போட்டு நான் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், திரும்பவும் அடுத்த பக்கம் பெரட்டி போட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நல்லாவே வெந்துடுச்சு, நல்லாவும் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், சேப்பங்கிழங்க நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி வேறு ஒரு கண்டெய்னரில் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டோம். நீங்களும் இதே மாதிரியே சேப்பங்கிழங்கு ஃப்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.